ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கடைசியாக விசாரிக்கப்பட்டவர் பால் கனகராஜ் அவர்கள். இந்த வழக்கு எதை நோக்கி போகுது, தற்போதைய நிலை என்ன சார்?
இன்னைக்கு இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ், வியாசர்பாடியை சேர்ந்த முருகேசன் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பழி தீர்ப்பதற்காக வந்து பிளான் பண்ணாருன்னு நாங்கள் ஸ்மெல் பண்ணோம். செய்தி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோ வந்து ஒரு ஆமாம், சோப்பு கம்பெனி, சிப்பு கம்பெனி, 155 ஏக்கர் நிலம், அதில் புரோக்கரேஜில் பிரச்சனை, அது இது.
சோப்பு கம்பெனி.
அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ஜெயபிரகாஷ், அவர் ஒரு பில்டரு, அவர்கிட்ட போய் ஏதோ பஞ்சாயத்து பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்கன்ற மாதிரி.
இந்த விவகாரத்தில் பூவை ஜெகன்மூர்த்தி பேரும் அடிபட்டது, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
பூவை இல்லை, இன்னைக்கு வந்து பூவை ஜெகன்மூர்த்தி அண்ணன் வந்து பெருசாக இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய துரோகத்தை செய்வார் அப்படின்லாம் நானும் நினைக்கல, யாரும் நினைக்கல.
ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு செல்வாக்குன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த திருவள்ளூர் பகுதி போன்ற இடங்கள்ல தான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அதே பகுதியில் தான் செல்வாக்கு இருக்கு. ஸோ அதனால தான் ஆப்வியஸாக அந்த கேள்வி வரவும் செய்யுது.
இல்லை இல்லை, இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறதே தப்புன்னு தான் நான் பார்க்குறேன். நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன்
இல்லை, ரெண்டு ஒரே சமூகத்தை சார்ந்த இரண்டு பொலிட்டிஷியன் லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ செல்வாக்கு யாருக்கு அதிகம் என்பதனால அவங்க இந்த மாதிரி சூழ்நிலை ஈடுபட்டிருக்கலாம் என்ற கேள்வி வருதுல்ல.
சார், இந்த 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 துரோகம் பண்ணணுன்ற எண்ணம் மூர்த்தி அண்ணனின் ரத்தத்தில் பிறந்தவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ஆருத்ரா கேஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி
திரு அண்ணாமலை அவர்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாரு.
சரி
தற்பொழுது பார்த்தீங்கன்னா விசாரணை சரியா நடக்குதுன்றாரு.
சரி சரி, ஆருத்ராவில் இப்போ யார் பேரை யூஸ் பண்ணுறாங்க வெளிப்படையாக சொல்லுங்களேன்.
நம்ம எப்படி பாக்குறது இதை?
பிஜேபி சித்தாந்தத்தை குறை சொல்லி, ஏன்னா உன் சித்தாந்தமும் கெட்டுப்போன சித்தாந்தம் தான், அது வேற விஷயம். அப்போ கெட்டுப்போன சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிற நீ இன்னொரு சித்தாந்தத்தை குறை சொல்லி அதன் மீது நம்பிக்கை இழப்பு செய்யறதுக்கு இது ஈஸியாக முடிஞ்சிருக்குமே. இது உங்ககிட்ட தானே இருக்கு.
தொடர்ந்து என்ன சொல்றீங்க, விசாரணை சரியா நடக்கல, இது முழுமையா அடையுமான்னு கேட்டீங்கன்னா டவுட்ன்ற மாதிரி சொல்றீங்க.
ம், ஆமாம்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா சரியா நடக்குதுங்கிறாரு. இப்ப
இல்லை, விசாரணை சரியா போகுதுன்றாரு, விசாரணை சரியா முடிஞ்சிருக்குன்னு அண்ணாமலை சொல்லலை.
முடியுதுன்னு சொல்லல.
அண்ணாமலை ஒன்றும் அத்தாரிட்டி இல்லை, அதையும் தெரிஞ்சுங்க. அண்ணாமலை பெரிய அத்தாரிட்டி இல்லை.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் புரட்சி தமிழ் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கடைசியாக விசாரிக்கப்பட்டவர் பால் கனகராஜ் அவர்கள். இந்த வழக்கு எதை நோக்கி போகுது, தற்போதைய நிலை என்ன சார்?
இதில் வந்துங்க இப்போ கடைசியாக பால் அவரோட வந்து நின்னுது, பால் கனகராஜோட நின்னது. பால் கனகராஜ் வந்து ஏற்கனவே ஒரு தடவை என்கொயரிக்கு போயிருக்கார், அது வெளியில் யாருக்கும் தெரியல. அப்புறம் ரெண்டாவதாக அவர் சொன்ன பிறகு தான் தெரியுது.
ஓகே, ஏற்கனவே அழைத்திருக்காங்க என்கொயரிக்கு அவரை.
ஆமாம், ஏற்கனவே என்கொயரி போயிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ரெண்டாவது தடவை போயிருக்காரு. அதை மாதிரி இங்கே பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஆளுமைகள் ஒரு 2 பேர் அதே மாதிரி விசாரணைக்கு போயிருக்காங்க. அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் தரப்புலேருந்து பாதிக்கப்பட்டவர்கள் கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டிருப்பாங்க, அது இயல்புன்னு வச்சுங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் பால் கனகராஜ் அவர்கள் அந்த என்கொயரி போயிட்டு வந்து ஒரு விஷயத்தை ஒரு பேட்டியாக கொடுத்தாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
கத்திக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்குறது, யார் கத்தியை ஏவனாங்கன்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் சொல்லி பலர் இதில் சேர்ப்பதால் வந்து அது வந்து அந்த பேட்டியின் கண்டென்ட்டு இது ஒன்றும் பெருசாக இந்த வழக்கு சொல்கிற மாதிரி இருக்காதுன்ற மாதிரி தான் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இப்போ அது கூட அதுக்கு முன்னாடி வந்து அந்த அஸ்வத்தாமன்றவரை கைது பண்ணாங்க.
ம். காங்கிரஸ் பிரமுகர்.
காங்கிரஸ் பிரமுகர், நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையோடும் வந்து திருமாவளவன் போன்றவர்களோடும் மிக நெருக்கமாக இருந்த ஃபோட்டோக்கள்லாம் அடுத்தடுத்து வெளியே வந்தது. பட் அது அஸ்வத்தாமனோட நிற்கிது. அதுக்கு பிறகு அதற்கு முன்னாடியே ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா நாகேந்திரனை சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நாகேந்திரன் மனைவி அவர்கள் என் கணவரை வந்து இந்த கொலை வழக்கில் வந்து சேர்த்து கஸ்டடி எடுத்து என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் புகார் கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள 2 ரவுடிகளோட மனைவிகளும் அதே புகாரை கொடுத்துருந்ததை பார்த்தோம். ஆரம்பத்திலிருந்து இந்த விசாரணை ஒன்றும் பெருசாக திருப்திப்படுத்துகிற மாதிரி போகலை அப்படின்ற மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கட்சியோட பிஎஸ்பியோட தொண்டர்கள் சொல்வதை நாம் பார்க்குறோம்.
ம்.
மாயாவதி அவர்கள் முதல் நாளில் சொன்னதை இன்று வரை, இன்றைக்கு வரை, இந்த நிமிடம் வரை பிஎஸ்பி கட்சியில் உள்ள தொண்டர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த நிலையில் இன்றைக்கி எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இல்லை இல்லை பரவாயில்ல, விசாரணை வந்து சரியாக தான் போகுது, பார்ப்போம் அப்படின்ற ஒரு காம்ப்ரமைஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன்.
ம். அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? சிபிஐ விசாரணை கேட்டவங்க இப்போ காம்ப்ரமைஸ்க்கு வராங்கன்னா என்ன காரணம்?
இல்லை, காம்ப்ரமைஸ்னால் பேசி முடிச்சிட்டாங்கன்னு சொல்ல வரல, ஒரு காம்ப்ரமைஸ்டு ஒரு மென்டாலிட்டிக்கு இவங்க வந்துட்டாங்க.
ம். ஓகே.
ஏன்னா இன்றைக்கி பேசின எல்லாருமே சொல்கிறாங்களா, விசாரணை சரியாக தான் போகுது, அது இன்னும் போகிற வரைக்கும் போகட்டும், நாம் யாரையும் குறை சொல்ல வேண்டாம். நம்ம யாரையும் குறை சொல்லலை. இதில் முக்கியமாக நாம் வந்து திமுக அரசை குறை சொல்லணும், இந்த காவல்துறையை வந்து சரியாக இயங்க விடலை அப்படின்னு குறை சொல்கிற அவசியம்லாம் நமக்கு இல்லை.
ம்.
நம்ம பாதிக்கப்பட்ட சைட்லேருந்து இந்த மனுஷனை, ஒரு நல்ல மனுஷனை கொன்னுட்டாங்க. இந்த நல்ல மனிதனை கொல்வதற்கான அந்த மன உறுதி, தைரியம் எவனுக்கும் இருக்காது. அப்போது இத்தனை பேர், அதாவது ஒரு கேங், ஏதாவது ஒருத்தர் முன்ன வந்து சரி நம்ம உயிரே போனாலும் பரவாயில்ல, நாம் வந்து இதுக்கு ஒரு பதிலை தேடி ஆகணும்னு ஒருத்தர் முடிவெடுத்து வந்திருந்தாங்கன்னா கூட நீங்கள் சொல்கிற மாதிரி சரி ஏதோ வாழ்வா சாவான்னு ஏதோ பண்ணி பார்த்துட்டானுங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரவுடிகளையும் இதில் வந்து சிக்க வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த நிகழ்வு நடந்த உடனே ஆம்ஸ்ட்ராங் தரப்பிலிருந்து இதுக்கு வந்து பதிலுக்கு பதில் செய்ய போகிறாங்க அப்படின்னு சரவணன் என்ற ஒரு பெயரை வந்து, ஆமாம் இவங்களா சொல்கிறாங்க, போலீஸாக வைக்கிறது தானே பாம் சரவணன்.
பாம் சரவணன். ம்.
நான் பாம் சரவணன்னா அவர் சாப்பிட்றது குடிக்கிறது எல்லாம் பாமியாக குடிப்பார்.
ம்.
இவங்களா ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஒரு இந்த மாதிரியான ஆட்களை சரவணன்ற பேரில் ஒரு 4 பேர் இருந்திருப்பான். சரி, இந்த சரவணனை எப்படிடா ஐடென்டிஃபை பண்ணுறது? சரி போடு, இவன் பாம்பு அது இதுன்னு ஏதோ சொல்லுங்கிறான் பொழுது, இல்லை அது சம்மந்தப்பட்ட செயல்களை ஈடுபட்டிருந்தான்னா அது ஒரு அடையாளமாக வச்சு பாம் சரவணன். என்ன பாம்னா இவங்கன்னா போய் பாகிஸ்தான்லேயே அங்கேயும் இங்கேயுமா பாம் செய்து கற்றுன்னு வர போகிறாங்க. சும்மா எது திருநாளை சுற்றி சுற்றி ஒரு கயிறை கட்டி ஏதோ போடுறது பாம். இந்த பெட்ரோல் பாம்லான்றாங்களே, என்ன பெட்ரோல் பாம்லாம் என்ன இது?
ம்.
சும்மா இந்த இப்போ வந்து சேலத்தில் வந்து காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் பாம் வீசப்பட்டதுன்னாங்க. என்னடா பெட்ரோல் பாம்னா ஒரு பீர் பாட்டிலில் பெட்ரோலை ஊற்றி திரியை கொளுத்தி போடுறது தான் பெட்ரோல் பாம்புன்றாங்க. அதால் இதில் என்னென்னா அவங்க வந்து இந்த மாதிரி அந்த சரவணன்றவர் வந்து 16ஆம் நாள் பழி தீர்க்க போகிறார் அப்படின்ட்டாங்க.
ம்.
இது வந்து சரவணன் என்ற ஒரு நபரை குறிவைத்து இது சொல்லப்படுவதா நான் பார்க்கல. ஒட்டுமொத்தமாக பிஎஸ்பிக்காரங்களை குறிவைச்சு இது சொல்லப்படுறதா தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க.
ம்.
அப்போ 16ஆம் நாள் வந்து இந்த மாதிரி ஏதோ எதிர் நடவடிக்கை நடக்க போகுது, அதில் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு எல்லாரும் குடும்பத்தாருக்கு போலீஸ் வந்து கண்காணிப்பில் இருக்கிறாங்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை பத்திரிகைகள் மீடியாக்கள்லாம் சொல்லிச்சு. மீடியாக்கள் தானாக சொல்லாதில்லை. அப்போ காவல்துறை யாராவது ஒரு மீடியா நண்பர் மூலியமாகவோ இல்லை மீடியாக்களுக்கு ஒட்டுமொத்தமாகவோ இவர்கள் கசிய விடுகிற செய்தியைத்தான் போடுவாங்க. இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸு, வியாசர்பாடியை சேர்ந்த முருகேசன் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பழி தீர்ப்பதற்காக வந்து பிளான் பண்ணாருன்னு நாங்கள் ஸ்மெல் பண்ணோம், முன்னெச்சரிக்கையாக நாங்கள் அவரை கைது பண்ணிட்டோம்.
ம்.
சரி, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு இன்னொருத்தர் பழி தீர்க்க போறாருன்னு அதை ஸ்மெல் பண்ணி சொன்னவங்க ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல போகிறாங்க, அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னால் அவரை வந்து நம்ம செக்யூர் பண்ணி அவரை பாதுகாக்கணும் அப்படின்னு ஏன் வந்து இந்த உளவு நிறுவனங்கள் செய்தியை சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதில்ல.
ம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து இவர்கள் ரவுடிகளோடு இந்த விஷயங்களை நிறுத்திடுவாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். இதில் கேடுகட்ட ஒரு சீப்பான பாலிடிக்ஸ் என்ன பண்ணானுங்க, எல்லா கட்சிகளும் இதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. பிஜேபியை சேர்ந்த அஞ்சலை ஆற்காடு வீரசா அந்த ஆற்காடு சுரேஷோட தொடர்பு அப்படின்னும் போது உடனே வந்து இந்த பொம்பளை தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிச்சிடலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மிகப்பெரிய தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ரவுடிகள், பெரிய கோட்டீஸ்வர ரவுடிகள் பேரையெல்லாம் இதை லிங்க் பண்ணி, ஒருத்தன் இந்த கபடியில் போய் ஒருத்தனை மட்டும் தொட்டு வர மாட்டான், வாய்ப்பு இருந்தால் எல்லாரையும் தொட்டு வருவான்ல. அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த ரவுடிகளையும் வந்து இந்த வழக்கு அப்படியே தொட்டு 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 இவர் அவர் அவர் அவருன்னு இன்றைக்கு அஸ்வத்தாமன் அவரோட வந்து நிற்கிறது.
ம்.
இன்றைக்கு இந்த அஸ்வத்தாமனோட நிற்குமா, அதுதான் இப்போ கேள்விக்குறி. ஒரு அஸ்வத்தாமன், அவருடைய தந்தை நாகேந்திரன், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு அவ்வளவு பெரிய ப்ராஜெக்டை இந்த ரெண்டு பேர் போட்டிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அஸ்வத்தாமனுக்கும் இல்லை வந்து நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா 1-2 பஞ்சாயத்து அப்படின்னு இப்போ இவங்களா கிளறி விட்றாங்க. நீங்கள் பிரபல செய்தி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோ வந்து ஒரு ஆமாம் சோப்பு கம்பெனி, சிப்பு கம்பெனி, 155 ஏக்கர் நிலம், அதில் புரோக்கரேஜில் பிரச்சனை, அது இது, அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ஜெயபிரகாஷ், அவர் ஒரு பில்டரு, அவர்கிட்ட போய் ஏதோ பஞ்சாயத்து பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தை பொது வெளியில் இவங்க செட் பண்ணுறாங்க.
சோப்பு கம்பெனி. ம்.
இப்போ நம்ம இந்த காரணங்களில் எல்லாம் எது வந்து உள்ளடங்கியது? காசு. காசு தானே.
ம்.
இப்போ மொத்தமாக இந்த ரெண்டு பஞ்சாயத்தை சேர்த்தா கூட இதில் ஒரு 10 கோடி, அதில் ஒரு 10 கோடினா கூட மொத்தம் 20 கோடி. ஒரு 20 கோடி பணத்துக்கு வரலன்றதுக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்கை வந்து அஸ்வத்தாமன் மட்டும் எடுத்திருப்பார், இல்லை நாகேந்திரன் மட்டும் எடுத்திருப்பாரான்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு பரவலாக பேசப்படுது.
ம்.
இப்போ 2-3 நாட்கள் ஆயிடுச்சு அவர் அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டு, இன்னும் வந்து அதற்கு அடுத்து தான் யாருக்கிட்டையும் வந்து இன்னும் அந்த விசாரணை போனதாக தெரியவில்லை. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு நம்ம பால் கனகராஜ் போனார். பால் கனகராஜ் போன போது கூட அவர் வந்து ஏற்கனவே ஒரு தடவை அவர் கூப்பிட்டுருக்காங்க, ரெண்டாவது தடவை நான் வந்ததாக சொன்னார். அப்போது இந்த நிலையில் தான் இந்த வழக்கு நிற்குது. நாம் வந்து இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முருகேசன், நாளைக்கு என்ன பிரேக்கிங் நியூஸை போலீஸ் வந்து பத்திரிகைகளுக்கு சொல்ல போகிறாங்க, இல்லை கசிய விட போகிறாங்க.
ம்.
ஏன்னா அஃபிஷியலாக வந்து காவல்துறையிலேருந்து உயர் அதிகாரிகள் எதுவும் ப்ரெஸ் மீட் வச்சு இன்னென்ன அதிகாரிகளை இன்னென்ன அக்யூஸ்கள் நாங்கள் ட்ரேஸ் பண்ணியிருக்கிறோம், இன்னென்ன இது இதான் எஃப்ஐஆர், இவ்வளோ இவ்வளோ வந்து குற்றவாளிகளை சேர்த்துருக்கோம்னு இன்னும் அஃபிஷியலாக யாரும் சொல்லலை.
ம். ஓகே.
என்னமோ இந்த பத்திரிகைகள் வந்து கூடவே போலீஸ் கூடவே சேர்ந்து இவங்களும் சேர்ந்து விசாரணைக்கு போன மாதிரியும் இவர்கள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்ற மாதிரியும் இன்றைக்கு செய்திகளை போடுறாங்கன்னா அப்போ போலீஸ் இந்த விஷயங்களை கசிய விடுது அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
அதால் ஒன்றும் பெருசாக பெரிய முன்னேற்றம்லாம் இந்த வழக்கில் வந்துடாது. நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு குற்ற வழக்கில் இப்போ கிட்டத்தட்ட இப்பயே வந்து ஒரு 23 பேர் வந்துட்டாங்க. இன்னமும் இதில் ஒரு 5-6 பேர் சேர்றாங்கன்னு வச்சிங்களேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் இந்த வழக்கு வந்து ஒரு தண்டனை வரும் அளவுக்கு போய் நிற்குமான்றது ஒரு பெரும் சந்தேகம்தான்.
ம்.
அதால் இந்த குற்றவாளிகள் தான் உண்மையான குற்றவாளிகளா என்பது ஒரு புறம் இருக்க, இந்த பெரிய ரவுடிகளோடு இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்லணும்னு நான் பார்க்குறேன்.
இந்த விவகாரத்துல பூவை ஜெகன்மூர்த்தி பேரும் அடிபட்டது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
பூவை இல்லை, நீங்கள் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி அண்ணன் வந்து பெருசாக இந்த சமூகத்துக்கு
ம்.
ஒரு பெரிய துரோகத்தை செய்வார் அப்படின்லாம் நானும் நினைக்கல, யாரும் நினைக்கல.
ம்.
ஏன்னா ஜெகன்மூர்த்தி அவர்கள் அண்ணன் பூவை மூர்த்தியாரின் வளர்ப்பு, சொந்த தம்பி.
ம்.
பூவை மூர்த்தியார் பாரி யாரும் இந்த சமூகத்துக்கு இருக்க மாட்டாங்கன்றது வேறு விஷயமாக இருந்தாலும், நேரடியாக எதிராளிகளோடு கமுக்கு கூட்டு வைத்து இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய துரோகத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமா ஜெகன்மூர்த்தி அவர்களிடம் இருக்கவே இருக்காது.
பட் அஸ்வத்தாமன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் சொல்லப்படுது.
சார், நீங்கள் அஸ்வத்தாமன் ஒரு பறையர் சமூகம்.
ம்.
அவங்க அப்பா வந்து ஒரு சீனியர் இந்த மாதிரி நபர்.
ம்.
சீனியர்னா இப்போ ஆமாம், சீனியர் ரவுடியா, சரி Senior rowdy.
சீனியர் ரவுடி. ம். ம்.
அப்போது அவர் வந்து ரவுடிசம் பண்ணிக்கிற போது, இல்லை அவர் வந்து இந்த சிட்டியில் ஒரு ஆளாக இருக்கிற போது இவங்கெல்லாம் சின்ன வயசு ஆட்களாக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு இமேஜில் அவங்கள நம்ம வியந்து பார்க்கறது ஒரு இயல்பு தான்.
ம்.
அதில் பொதுவாக இந்த சமூகத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்கும். நான் தொடர்பு இல்லை.
ம்.
இப்போ அஸ்வத்தாமன் குடும்பத்தோடு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்கள் பேசாமல் இருந்திருக்கிறார்.
ம்.
அஸ்வத்தாமனின் திருமணத்தில் தான் இவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து, திருமாவளவன் உட்பட எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசி வந்திருக்காங்கன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ இதுக்குள்ளே ஒரு முரண்பாடு இருந்திருக்கிறது. இதே மாதிரி பிஎஸ்பி சேர்ந்த தென்னரசு படுகொலையில், பிஎஸ்பி மாவட்ட செயலாளர் தென்னரசு படுகொலையில் வந்து நாகேந்திரனும் பாதிப்புக்குள்ளாக இருக்கார். அந்த வழக்கும் சேர்த்து தான் அவர் வந்து இன்னைக்கு சிறையில் இருக்கார்.
ம்.
அப்போது எப்படி பார்த்தாலும் இந்த சமூகத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு பழக்கத்தில் இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் நான் 100% வந்து அடித்து சொல்வேன், ஜெகன்மூர்த்தியாருக்கும் இந்த விஷயத்துக்கும் துளியும் சம்பந்தம் இருக்காது. அவர் உயிரே போனாலும் இதற்கு வந்து சம்மதிச்சிருக்க மாட்டார்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
ஆனா இல்ல சார், இன்னொரு பார்வை எப்படி வைக்கப்படுதுன்னா, ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு செல்வாக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா அந்த திருவள்ளூர் பகுதி போன்ற இடங்கள்ல தான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அதே பகுதியில தான் செல்வாக்கு இருக்கு. ஸோ அதனால தானே ஆப்வியஸா அந்த கேள்வி வரவும் செய்யுது.
இல்லை, இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறதே தப்புன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன்
இல்ல, ரெண்டு ஒரே சமூகத்தை சார்ந்த 2 பொலிட்டிஷியன் லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ செல்வாக்கு யாருக்கு அதிகம் என்பதனால அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையில ஈடுபட்டிருக்கலாம்ன்ற கேள்வி வருதுல்ல.
சார், இந்த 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 துரோகம் பண்ணணுன்ற எண்ணம் மூர்த்தி அண்ணனின் ரத்தத்தில் பிறந்தவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ம். ம்.
அப்புறம் இந்த கேள்வியே அரைஸ் ஆகாது சார்.
ஓகே.
ஆமாம், ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஜெகன்மூர்த்தியும் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் மிக நெருக்கமாக இருந்தவர்கள்.
ம்.
அதால் அவருக்கு சார், இப்போ ஜெகன்மூர்த்தி அவர்கள் மட்டும் அரசியல் பண்ணணும், இல்லை நம்ம இயக்கத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகணும், இல்லை இன்னைக்கு இப்படி வெளிப்படையாக சொல்லுவோம்னே, திருமாவளவன் நமக்கு எதிராக இருக்கார், திருமாவளவன் நம்ம அரசியலுக்கு எதிராக இருக்கார், திருமாவளவன் அரசியலை வந்து நாம் ஓரம் கட்டணும் அப்படின்னு ஜெகன்மூர்த்தி நினைச்சிருந்தாருன்னா திருமாவளவனால் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கவே முடியாது.
ம்.
ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்கெல்லாம் அந்த எண்ணம்லாம் இல்லை. சரி, ஏதோ இருக்கிற வரைக்கும் அப்படி நம்மளால் முடிஞ்சது இந்த சமூகத்துக்கு செஞ்சுட்டு போனோம், இன்னொரு இயக்கத்தை போட்டியாக பார்த்து அதை அழிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் அவங்ககிட்டலாம் இல்லை சார்.
ம். ரவுடி ராகேந்திரன் சொல்றீங்கல்ல, அவர் கைது வந்து சிறையிலே வைத்து கைது பண்ணியிருக்காங்க. இவருடைய ரோல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்?
சார், இது எல்லாமே போலீஸ் சொல்கிறது தான்.
ம்.
போலீஸ் என்ன சொல்கிறாங்க, அவரோட அஸ்வத்தாமனோட வளர்ச்சிக்கு அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எதிராக இருக்கார், இல்லை அஸ்வத்தாமன் வந்து கடைசியாக இந்த ஜெயபிரகாஷ் விஷயத்தில் சிறைக்கு போகிறார்.
ம்.
சொல்லப்போனால் நீங்கள் அந்த ஜெயபிரகாஷ் விஷயத்தில் வந்து சிறைக்கு போன அஸ்வத்தாமனை பெயில் மூவ் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்ததை ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்கிறாங்க.
ம்.
சார், இது முழுக்க முழுக்க போலீஸ் சொல்கிற டிராஃப்ட் தான் இது.
ம்.
நாம் வந்து இது சந்தர்ப்ப சூழ்நிலை வைத்து இப்படி பார்க்குற போது சரி இது இதுக்கு இது ஒத்து போகலாம், இது இது ஒத்து போகலாம், நம்ம வந்து ஒரு அனுமானம் பண்ண முடியுமே தவிர போலீஸ் சொல்வதோ அல்லது சரண்டரானவன் சொல்வதோ உண்மையெல்லாம் இல்லை.
ம். ம்.
அது யாருக்கு தெரியும்? அப்போ இது உண்மையான விசாரணை வந்து செஞ்சு அது வெளியில் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளை மேட்ச் பண்ணி பார்க்குற போது தான் நாம் வந்து இதுதான் வந்து இறுதியான உண்மைன்னு சொல்ல முடியுமே தவிர போலீஸ் சொல்கிறத வச்சோ அல்லது மீடியாக்கள் வர்றதை வச்சோ நாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது.
ம்.
அதால் இது வந்து முழுக்க நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் மட்டுமே சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை செஞ்சாங்க அப்படின்னா யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை சார்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் சார், என்னன்னா ஆருத்ரா கேஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி
திரு அண்ணாமலை அவர்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாரு.
சரி
தற்பொழுது பார்த்தீங்கன்னா விசாரணை சரியா நடக்குதுன்றாரு.
சரி சரி.
நம்ம எப்படி பார்க்கறது இதை?
ஆருத்ராவில் இப்போ யார் பேரை யூஸ் பண்ணுறாங்க? வெளிப்படையாக சொல்லுங்களேன். பிஜேபியில் இருக்கிற சில பேரை யூஸ் பண்ணுறாங்கல்ல.
ம்.
இப்போ பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒத்து போகிறவங்களா? ரெண்டு பேருக்கும் ராசியா, ரெண்டு பேரும் நண்பர்களா?
இல்லை, பின்னாடி என்ன நடக்கலாம்ல, திரைமறைவு அரசியல்.
எதிரெதிராக இருக்கிறவங்க தானே.
ம்.
ம் சரி, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு பிஜேபியில் யாராவது இதில் சம்மந்தப்பட்டால் பிடிச்சி உள்ளே போட வேண்டியது தானே சார். ஒட்டு மொத்தமாக அந்த கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும்ல.
ம்.
ஏ இவனுங்களும் வந்து திராவிட கட்சிகள் மாதிரி கட்டிங் போடுற ஆளுங்க தானா அப்படின்ற ஒரு இமேஜை ஈஸியாக கொண்டு வந்துடலாம்ல.
ம்.
நீ பிஜேபி சித்தாந்தத்தை குறை சொல்லி, ஏன்னா உன் சித்தாந்தமும் கெட்டுப்போன சித்தாந்தம் தான், அது வேற விஷயம். அப்போ கெட்டுப்போன சித்தாந்தத்தை வைத்து கொண்டிருக்கிற நீ இன்னொரு சித்தாந்தத்தை குறை சொல்லி அதன் மீது நம்பிக்கை இழப்பு செய்யறதுக்கு இது ஈஸியாக முடிஞ்சிருக்குமே. இது உங்ககிட்ட தானே இருக்கு. நம்ம தமிழ்நாடு போலீஸ் தானே விசாரிக்கிறது.
ம்.
ஒரு 10 பேரை பிடிச்சி போட்டால் என்ன, ஒரு 4 நாள் பிஜேபிக்காரங்க கத்துவாங்களா பொய் வழக்கு பொய் வழக்குன்னு? என்னென்ன பேங்கோட டிரான்சாக்ஷன் என்னென்ன, எதிராளிகிட்ட இருந்து அந்த வாக்குமூலம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு நல்லது தானே. ஏன் இதை நீங்கள் சொல்ல மறுக்கிறீங்க?
ஆனா அண்ணாமலை அவர்கள் ஏன் இந்த விசாரணை சரியா நடக்குதுன்றாரு?
அப்போ
நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க இந்த விசாரணை முறையா நடக்கல, எதை நோக்கி போகுதுன்ற ஒரு வெளிச்சமே இல்லைன்றீங்க.
இல்லை ம்
ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, சிபிஐ விசாரணை கேட்ட அவர் இப்பொழுது காவல்துறை சரியான பாதையில போறாங்கன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ம் சரியான பாதையில் தான் போறாங்க.
ம்.
சரியான பாதையில் போய் முடித்திருக்கிறார்கள் அண்ணாமலை சொல்லிட்டாரா?
இல்ல, சிபிஐ விசாரணையில இருந்து காவல்துறை விசாரணை போதும்னு சொல்றாருன்னா நமக்கு டவுட் வருது இல்ல?
இல்லை. அப்படி ம்
நீங்க தொடர்ந்து என்ன சொல்றீங்க, விசாரணை சரியா நடக்கல, இது முழுமையா அடையுமான்னு கேட்டீங்கன்னா டவுட்ன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா,
ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா சரியா நடக்குதுங்கிறாரு. இப்ப
இல்லை, விசாரணை சரியா போகுதுன்றாரு.
ம்.
விசாரணை சரியா முடிஞ்சிருக்குன்னு அண்ணாமலை சொல்லலை.
முடியுதுன்னு சொல்லல.
அண்ணாமலை ஒன்றும் அத்தாரிட்டி இல்லை, அதையும் தெரிஞ்சுங்க.
ம். ம்.
அண்ணாமலை பெரிய அத்தாரிட்டி இல்லை. அவரோட பார்வையில் அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, சரி போலீஸு ஓரளவுக்கு சரியாக விசாரணை பண்ணுறாங்கன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
அவர் அண்ணாமலை சொல்கிறாருன்றதுக்காக எல்லாரும் ஆமாம் ஆமாம் விசாரணை சரியாக தான் போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை சார். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு விஷயத்தில் அவனோட பார்வையும் அவனையும் கருத்துக்களையும் சொல்வதற்கு இந்திய அரசியல் சட்டம் உரிமையை வழங்கியிருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் வழக்கில் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒருத்தன் ஒரு கருத்தை சொல்கிறான்னா அந்த கருத்தை போய் நீங்கள் வேட்டையாடுறதை விட்டுட்டு அதில் உள்ளே இருக்கிற விஷயத்தை பாருங்கள். ஒவ்வொருவனுக்கும் வந்து கருத்துரிமை இருக்குது. அந்த கருத்து சொல்கிறவனை பிடிச்சி நீ வந்து ஏன்டா சொன்னேன்னு கேட்டால் இது வந்து ஜனநாயகத்தின் குரல் வரையை நெதிக்கிற செயல். இப்படி பண்ணீங்கன்னா ஜனநாயகத்தின் மீதே மக்கள் நம்பிக்கை இழக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. அதால் அவர் வந்து அண்ணாமலை அவர்கள் அவரோட கருத்தை சொல்கிறாரு. முடிப்பெறட்டும், முடிப்பெறிஞ்சு ஆமாம் ஆமாம் இல்லை சிறப்பாக செஞ்சிருக்கு. இதே அண்ணாமலை தான் ஏன் வந்து எப்படிங்க வந்து அந்த என்கவுண்டரை நீங்கள் எப்படிங்க பண்ணீங்க, இது ஃபேக் என்கவுண்டர் அண்ணாமலை சொன்னார்.
ம்.
அப்போ யாரும் சொல்லலையே அண்ணாமலை ஃபேக் என்கவுண்டர்னு சொல்லிட்டாரு, இது ஃபேக் என்கவுண்டர் தான்.
சார், இப்போ தொடர்ந்து திமுகவோட ஆதரவாளர்களாக இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தராக இருக்கட்டும், அவர் என்ன சொல்றாருன்னா பாஜகவோட முக்கிய புள்ளிக்கு தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. இந்த சமயத்தில் தான் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு.
நீங்கள் சொல்கிறீங்க வந்து ஒரு முக்கிய புள்ளி திமுகவுக்கு வேண்டியவர்கள்லாம் சொல்கிறீங்கல்ல, அது சரி, இதான் திமுகவுக்கு வேண்டியவங்க, திமுகவோட வாடகை வாய்கள், அந்த வாய்கள் சொல்லுதுல்ல, ஏன் ஓனர்கிட்ட சொல்லி அவனை பிடிச்சி போடுங்க, அதில் என்ன சிக்கல்?
ம். ஆதரவாளர் அண்ட் பத்திரிகையாளர்கள். ம். ம்.
இப்போ ஆருத்ராவில் பிஜேபியிலேருந்து ஒருத்தர் காசு வாங்கினான்னு நீங்கள் பிடிச்சிங்கன்னா என்ன நாட்டில் ஒரு பெரிய பிரளயம் வந்துருமா? வராது இல்லை.
ம்.
பிடிங்க சார், உண்மை இருந்தால் பிடிக்க வேண்டியதானே சார்.
ம்.
ஏன் நீங்கள் வந்து அப்படி தாங்கி தாங்கி நிற்கிறீங்க? அப்போ உண்மை இருந்தால் பிடிக்கணும், இல்லை காசு வாங்கிட்டா பிடிக்கக்கூடாது. ரெண்டு தான் அதில் நடக்கணும். சரி, நமக்கும் செஞ்சுருக்கான், என்னத்தை போய் நம்ம அப்படின்னு ரெண்டு இருக்கணும். இல்லை சொல்லிட்டுங்க அப்படி, நாங்கள் ஏன் பிடிக்கலன்னா இதான் காரணம்னா சொல்லுங்க. சும்மா அதாவதுங்க இந்த அற்ப அரசியல் இருக்குல்ல, அஞ்சலை மாட்டின உடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, ஏப்பா பிஜேபி தான் அந்த கொலையை செஞ்சுது, அஞ்சலை மாட்டை, அஞ்சலை தான் எல்லாரையும் பேசினா, அஞ்சலை வந்து சம்பவ செந்தில்கிட்ட பேசியிருப்பாளா, இல்லை அஞ்சலை வந்து நாகேந்திரன்கிட்ட பேசியிருக்குமா? அப்போது இவங்க ஒரு சீப்பான அரசியல் எங்கேயாவது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்து தான் இதில் வந்து பிஜேபியை பயன்படுத்துகிறார்கள். பிஜேபி ஒன்றும் யோகியெல்லாம் நான் சொல்ல வரல, தப்பு செஞ்சால் நீங்கள் வந்து பிடிச்சி போடுங்கப்பா, உங்களுக்கு என்னப்பா தடை, உங்களுக்கு யார் இல்லை தடங்கலை, இன்னும் ஒரு 4 நாளைக்கு கத்துவாங்களா?
ம்.
பிடிங்க, உண்மையை நிரூபிங்க, யார் வேணான்றீங்க, ஏன் இதை அரசியலுக்காக பயன்படுத்துறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஓகே. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவிக்கு கொலை மிரட்டல் வந்தது, அதோட பின்னணி என்ன சார்?
சார் இதெல்லாம் ஒரு சிரிப்பு சார், இதெல்லாம்
இல்ல, இந்த கொலைக்கும் அந்த கொலை மிரட்டலுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை. ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை யாரும் எளிதில் அணுகிவிடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறதுக்காக இது போடப்பட்ட கடிதமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
ஏன்னா சார் என்ன சார் இது வந்து அப்பனை பிடிச்சின்னு போனால் புள்ள போய் கேட்க முடியல ஸ்டேஷனில்.
ம்.
உங்கள் அப்பன் பெரிய மயிரா, நீ கேட்க வேண்டாம், நீ பெரிய மயிரா அப்படின்னு பிள்ளைக்கு அடி விழுத பார்க்குறோம். அண்ணன் தம்பி பிடிச்சி போனால் கூட பிறந்தவங்க கூட போய் கேட்க முடியல. இந்த நிலையில் இது வந்து இவ்வளவு ஒரு முக்கியமான வழக்கில் எவனாவது ஒரு லெட்டரை போடுவானா சார், என் ஃப்ரெண்டை விட்டுருன்னு, உள்ளனா நான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த அவங்க குடும்பத்தையே வந்து அழிச்சிருவேன் அப்படின்னு ஒரு லெட்ரு வருமா சார்? இப்போ இந்த லெட்ரு வரலன்னு வச்சுங்க,
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பத்துக்கு இன்றைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள், காவல்துறை வலயத்துக்குள் அந்த குடும்பம் வைக்கப்பட்டிருக்குமா? இப்போ நீங்கள் சாதாரணமாக போய் அவங்க மனைவிகிட்ட ஒன்றும் பேசிட முடியாது.
ம்.
அப்போது போலீஸ் அந்த வளையத்தை தாண்டி அவங்ககிட்ட சொல்லி, அப்புறம் போலீஸை நம்ம கன்வின்ஸ் பண்ணி, இவங்க போய் கன்வின்ஸ் பண்ண பிறகு தான் இவங்க போய் உள்ளே சொல்ல முடியும். உள்ளே சொல்லி அந்த அம்மாவுக்கு நம்மளை தெரிஞ்சிருக்கணும் முதல்ல, இல்லையா?
ம். ம்.
இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட யார் யாரெல்லாம் நெருக்கமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் அவங்க மனைவிக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
அப்போது இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி ஒரு தகவலை சொல்லணும், இல்லை தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஏதாவது ஒன்று சொல்லணும்னா அவங்க யாரை போய் அப்ரோச் பண்ணி சொல்ல முடியுன்றீங்க? இப்போ அவ்வளோ ஈஸியாக அவங்க மனைவியை போய் இப்போ அப்ரோச் பண்ண முடியுமா? அதால் இந்த லெட்டருங்கிறது என்னை பொறுத்தவரை எல்லாரும் சொல்கிற மாதிரி அது வந்து வேண்டுமென்றே யாரோ போட்ட லெட்டராக தான் இருக்கும். அதில் வந்து உண்மையாக ஒருத்தனை பிடிச்சி அவனோட ஃப்ரெண்டு இந்த லெட்டர் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே. மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.